தெரியல, பார்ப்போம் சரி நேரத்தில். அன்பினே உறவுகள் அனைவருக்கும் இனிதான வெள்ளி பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் மூச்சு விட வைத்து ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நாள் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லலாம். இந்த மாதத்தை வழி அனுப்பும் நாளாக இந்த நாள் 31 மே மாதம் 2024 இருக்கின்றது. வழமை போலவே சிந்தனை நேரம், தொடர்ந்து பணிசை நேரம், அதனைத் தொடர்ந்து இன்று பன்மொழி கற்போம் வெல்வது யார் பக்கத்தில் விளையாடி கொள்ளலாம். அதனைத் தொடர்ந்து சொல் விளையாட்டு இடம்பெறுகின்றது. கேள்வி கணைகள் 4 வாரங்களுக்கு இடம்பெற மாட்டாது. செல்வி அக்கா அவருடைய போவதனால் அதனால் அவர் அந்த 4 வாரங்களிலும் விடக்கூடாது என்பதற்காக போன வாரம் இந்த வாரம் எல்லாம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருந்தார். அவருக்கும் நன்றியை கூறியபடி வழமை போலவே மாலை நேர நிகழ்ச்சியில் வளம் 4:15 ஆரம்பித்துக் கொள்ளும். ஆரம்பமாகின்ற சிந்த நேரம் ஆரம்பித்த பிறகு பாலம்பேல் பிள்ளையர்கள் வணக்கம், வாருங்கள்.
இனிமையான காலை வணக்கம். அது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகன். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்லா முச்சா, நீங்கள் நலம் தானே?
ஓம் சார், நாங்கள் நலமாக இருக்கோம் சார். நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, எங்களோட பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர் தம் துணைவியார் நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவரது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாய் உறவுகளையும் மற்றெல்லோரையும் இயேசப்பா தாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களாலும் அவர்களை நிரப்பி ஆசீர்வதிக்க முடியும் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டு, லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன், இந்த கிறிஸ்தவ துறை இலக்கம் சகோதரி 281 சொல்லிக்கொண்டு, வழமை போல யோபுடைய சரித்திரம் இந்த 24ஆம் அதிகாரம் அதில் 1 25 மட்டும் இருக்கு. மன்னிக்க வேண்டிய நிறமாசிக்கிறேன்னா, இப்படி யோபுடைய சரித்திரம் 24ஆம் அதிகாரம் இறைவார்த்தைகள் 1-25 முடியும். இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். சர்வ வல்லவருக்கு காலங்கள் மறைக்கப்படாதிருக்க அவரை அறிந்தவர்கள் அவர் நியமித்த நாட்களை அறியாதிருக்கிறது என்ன? சிலர் எல்லை குறிப்புகளை ஒட்டி மந்தைகளை பலாத்காரமாய் சாய்த்து கொண்டு போய் பட்சிக்கிறார்கள். தாய் தகப்பன் இல்லாதவர்களின் கழுதையை ஓட்டிக்கொண்டு போய் விதவையின் மாட்டை ஈடாக எடுத்து கொள்ளுகிறார்கள். தேசத்தில் சிறுமைப்பட்டவர்கள் ஏகமாய் ஒழித்து கொள்ளத்தக்கதாக எளிமையானவர்களை வழியை விட்டு விலகுகிறார்கள்.
இதோ அவர்கள் காட்டு கழுதைகளைப் போல இரை தேட அதிகாலமே தங்கள் வேலைக்கு புறப்படுகிறார்கள். வனாந்தர வெளிதான் அவர்களுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் ஆகாரம் கொடுக்க வேண்டும். துன்மார்க்கனுடைய வயலில் அவர்கள் அவனுக்காக அறுப்பு அறுத்து அவனுடைய திராட்சை தோட்டத்தின் பழங்களை சேர்க்கிறார்கள். குளிரிலோ போர்த்து கொள்ளுகிறதற்கு ஒன்றும் இல்லாததினால் வஸ்திரம் இல்லாமல் இராத்தங்கி மலைகளில் இருந்து வரும் மலைகளிலே நனைந்து ஒதுக்குமிடம் இல்லாததினால் கண்மலையிலே அண்டிக் கொள்ளுகிறார்கள். அவர்களோ தகப்பனில்லாத பிள்ளையை முலையை விட்டு பறித்து தரித்திரன் போர்த்து கொண்டிருக்கிறதை அடகு வாங்குகிறார்கள். அவனை வஸ்திரமில்லாமல் நடக்கவும் பட்டினியால் அரிக்கட்டுக்களை சுமக்கவும் தங்கள் மதில்களுக்குள்ளே சிக்கு காட்டவும் தாகத்தனமாய் ஆலையாட்டவும் பண்ணுகிறார்கள். ஊரில் மனுஷர் தவிக்கிறார்கள். குற்றுயிராய் கிடக்கிறவர்கள் ஆத்துமா கூப்பிடுகிறது என்றாலும் தேவன் அதை குற்றமாக அவர்கள் மேல் சுமத்துகிறதில்லை. அவர்கள் வெளிச்சத்துக்கு விரோதமாக நடக்கிறவரின் கூட்டத்தார். அவர்கள் அவருடைய வழிகளை அறியாமலும் அவருடைய பாதைகளில் தரிக்காமலும் இருக்கிறார்கள். கொலை பாதகன் பொழுது விடுகிற பொழுது எழுந்து சிறுமையும் எளிமையும்.